உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல். என்ன அப்படி என்ன முக்கியமான தகவல்? வார வாரம் பலன் வருது, தினப்பலன் வருது, மாத பலன் வருது, வருட வருடம் பலன் வருது, புதுசு புதுசாக பலனெல்லாம் வருது. புதுசு புதுசாக புத்தி எல்லாம் மாறாது. சரி, இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்ன ஒரு முக்கியமான தகவல்? எல்லாரும் நினைக்கிறது விரும்புறது என்ன? சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும், வேகமா நான் வளரணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கணும், வீடு கட்டணும், காரு வாங்கணும், பைக் வாங்கணும். எல்லாருடைய ஆசை இதுதான். இதுக்காகத்தானே விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் ஆணும் பெண்ணும் ஓடுறீங்க. அதானே உண்மை. ஏன்னா இந்த பூமி காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க ஒரு நெருப்பு மாதிரின்னு சொல்லலாம். எப்படி செவ்வாய் கிரகம் நெருப்பாக இருக்கிறதோ, ஒரு பலமாக இருக்கிறதோ, ஒரு பந்து நெருப்பு பந்தாக இருக்கிறதோ, அது மாதிரி நீங்க வந்து விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஒரு நெருப்பு பந்து அப்படின்னா புரியுது இல்லையா? மகா கோபக்காரர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. விருச்சகத்துக்கு சின்னம் எது? தேலு. தேலை கையால பிடிக்க முடியுமா? போட்டுறோம். அந்த மாதிரி தான் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகள். இந்த பதிவு எதுக்கு? வாழ்க்கையில என்னால் ஜெயிக்கவே முடியல, சொத்துக்களை எல்லாம் நான் இழந்துட்டேன், உறவுகளை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன், என்னுடைய தொழிலில் ஒரு ஸ்ட்ராங்காக நிற்க முடியல, ஒரு பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்க முடியல, வேகமாக என்னால் வளர முடியலன்னு தடுமாறுகின்ற விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்காகத்தான் இந்த பதிவு.
ஏன்னா இங்க என்ன தேவை? கிரகங்கள் ஒவ்வொரு ஆண்டும் மாறுகிறது. இப்போ சூரியன் சந்திரன் எடுத்துக்கோங்க. சூரியன் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு மாசம் அப்படியே போயிட்டு இருக்கு. முப்பது நாள் பயணம் பண்ணு. சந்திர பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டரை நாள் பயணம் செஞ்சுட்டே இருப்பார். ரெண்டரை நாள் தான். சரி, குரு பகவான் ஒரு ராசிக்குள்ள ஒரு வருடம், சனி பகவான் ரெண்டரை வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம், பதினெட்டு மாதம்னு வச்சுக்கிடலாம். இது நடந்துகிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே தான் இருக்கும். இங்க என்ன யோசிக்கணும்? இங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வேகமா பணம் சம்பாதிக்கணும், வேகமா வளரணும், வீடு காரு வாங்கணும்னா நாம வேகமா விதியை மதியால் வெல்லணும். கிரகங்க ஒவ்வொரு டைம் மாறும்போதும் உங்களுக்கு சில சந்தர்ப்பங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். பொதுவாக ஒரு கிரகம் மாறுதுன்னு வைங்களேன், ஒரு நல்ல கிரகம் பார்வை செலுத்துது, நமக்கு என்ன நடக்கும்? ஜன்னல் கதவு வழியா வந்து பணம் கொட்டுமா? நமக்கு என்ன நடக்கும்? ஒரு நல்ல கிரகம் நம்ம மேல ஆதிக்கம் செலுத்துகிறது, ஒரு யோகத்தை தருகிறது அப்படின்னா நமக்கு நல்ல மாதிரி புத்தி வேலை செய்யும். ஒரு கெட்ட கிரகம் நமக்கு ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா நம்மளுடைய புத்தி சரியா வேலை செய்யாது. இப்ப இது ரெண்டும் இரண்டு சந்தர்ப்பங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நாம சரியா பயன்படுத்தணும்னா மதியை கொண்டு முடிவெடுக்கணும். ஒரு இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், பத்து வருஷம், பல வருடங்களா ஒரு தொழில் செஞ்சு நான் முன்னுக்கு வர முடியல அப்படின்னா நாம தேர்ந்தெடுத்த தொழில் தப்பு. எங்கேயோ அந்த தொழிலுக்கும் நமக்கும் ஒரு கரண்ட் மாதிரி பிடிக்கக்கூடிய ஒரு காந்தம் ஏற்படலை, அப்படித்தானே? அப்படின்னு உங்க புத்தி மதியை யோசி, விதியை மதியால் வெல்லுன்னு இதனாலதான் நம்மளோட சாஸ்திர விதிகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. இதை யாரும் பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு நவீன காலம் மலர்ந்துருச்சு, பலவிதமான ஆடம்பர வாழ்க்கைக்கு மனது அடிமையாயிடுச்சு. இப்படி போயிட்டே இருக்கு. ரோட்ல பாருங்க, வீட்டுல போய் பாருங்க, படுக்கை அறையில பாருங்க, இப்படி போயிட்டே இருக்கு.
நான் சொல்றது என்னன்னு புரியுதுங்களா? விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க வாழ்க்கையில வேகமாக முன்னுக்கு வரணும் அப்படின்னா கிரகங்கள் பலவிதமான சந்தர்ப்பங்களை வெளியில நமக்கு கண்ணுக்கு தெரியாம உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்படி ராஜயோகம் வந்தாலும் கூட நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தான் பணம், இல்லைன்னா பணம் இல்லை. தொழிலை நம்மளுடைய மதிநுட்பத்தை கொண்டு இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய தொழிலை நம் புத்திசாலித்தனத்தால தான் வளர்க்கணும். சொல்லலாம், எதிர்மறை கிரகங்கள் வந்துருச்சு, இவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. விதி மழை பயங்கரமா பெய்யும், மதியங்கிற குடையை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழையில நனைஞ்சுக்கிட்டே போகலாம், நனையாமையும் போகலாம், இல்லையா? அப்ப கிரகங்கள் நமக்கு எதிர்மறை ஆற்றலை தருகிறது. கிரக கோளாறுனால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய தொழிலில் வளர முடியல அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? அந்த விதியை இந்த மதியால குடைங்கிற ஒரு கையில எடுத்துட்டா விதி தன்னால ஒதுங்கி நிற்கும். அந்த மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்க உழைப்பு, உங்களுடைய திறமையால மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும், வேகமா பணம் சம்பாதிக்க முடியும். சரிங்க அன்பு நண்பர்களே, இப்போ எல்லாம் பார்த்தாச்சு, எல்லா தொழிலும் செஞ்சாச்சு, உறவுகள் எங்களை ஏமாத்தியாச்சு, நட்புகள் ஏமாந்தாச்சு, உறவுகள் எங்களை சந்திக்க நிறுத்தியாச்சு. இந்த நிலையில நாங்க வேகமா வளர்றதுக்கு என்னதான் வழி? ரெண்டு பாதை இருக்கு நண்பர்களே. ஒரு ஒரு ஜாதகத்துல இரண்டு பாதைகள் ஒரு படி இருக்கு. எப்பவுமே வாழ்க்கையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அந்த படியை கவனமாக பார்த்து முதல் அடி எடுத்து வைக்கணும். ஏன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி. அப்ப தப்பா நாம வச்சுட்டோம்னு வைங்க, முதல்ல நடக்கிற கோணம் முற்றிலும் கோணலாக மாறி போயிடும். சாஸ்திர விதிகள் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? பரிகாரங்கள், பஞ்சாங்கம் எப்படி, இதெல்லாம் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறதுக்காகத்தான் அதை உருவாக்கியிருக்காங்க.
இன்னைக்கு பலாபலன்கள்ங்கிறது அது ஒரு மாயையாக இருக்கிறது. உண்மையை உங்களோடு உடைத்து சொல்லுகின்றேன். நீங்க உழைச்சாத்தான் பணம், நீங்க சம்பாரிச்சாத்தான் காசு, உங்க புத்தியை பயன்படுத்தினாத்தான் வெற்றி. கிரகங்கள்லாம் கூட வந்து ஒன்றும் பண்ணாது. மாமே மச்சான் உறவுகள் சொந்த பந்தம் எதுவுமே பண்ணாது. யாரும் நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டான் இன்னைக்கு இருக்கிற காலத்தில். அப்போ நம்ம வேகமாக வளரணும், வேகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய புத்தியை தூண்டுகின்ற ஒரு திறவுகோல், ஒரு தூண்டுகோல் ஜாதகத்துக்குள்ள இருக்கு. அந்த ரெண்டு பாதையில எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் வேகமா பணம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய ஒண்ணுமே வளர்ச்சி இல்லாத தொழிலை கூட அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி பெரிய லெவல்ல ஜெயிக்கலாம். அப்போ விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகள், கோபக்காரர்கள், ஆனா எதையும் எதிர்பார்க்காம செலவு செய்யக்கூடிய நபர்கள், பிறருக்காக வாழ்ந்து மறைஞ்சு போறதில்ல, அது உங்களுக்கே தெரியும். அதே போல ஆன்மீக நாட்டமுடையவர்கள் நீங்கள். உங்களை பற்றி, உங்களுடைய குணத்தை பற்றி தனி ஒரு வீடியோ பதிவாக நாம் இன்னொரு முறை பேசலாம். இந்த பதிவோட நோக்கம் என்ன? வேகமாக பணம் சம்பாதிக்கணும், வேகமாக நாம் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற அந்த முதல் படியை தொடுங்க. உங்களுக்கு மேக்னட் காந்த பவரை தருகின்ற தொழிலை போய் தொடுங்க, வேகமாக பணம் சம்பாதிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு நல்ல ஜோதிடரை பாருங்க. அப்படி ஒரு நல்ல ஜோதிடர் உங்க கண்ணில் படலையா, நிச்சயமா என்னை வந்து பாருங்க. உங்களுக்கான அந்த பாதை எதுன்னு நிச்சயமா நான் சொல்லுவேன். எப்பயுமே ஒரு விஷயம், ஒரு அறிவுரை நம்ம யார்கிட்டயாவது கேட்குறோன்னு வைங்களே, வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டினவன்கிட்ட கேட்கணும், வாழ்க்கையில வெற்றி பெற்றவன்கிட்ட கேட்கணும் இல்லையா? பிச்சை எடுக்கிறவன்கிட்டயே போய் பிச்சை எடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்கப்படாது. ஏன்னா அவன் சொல்லித்தரமாட்டான். ஏன்னா அது அவனுக்கே தெரியாது. அவனுக்கு விவரம் தெரிஞ்சா அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். அது மாதிரி விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, வாழ்க்கையில நாம வேகமா பணம் பண்ணணும் அப்படின்னா நமக்குன்னு ரெண்டு பாதை இருக்கு. அந்த பாதை எதுன்னு தெரிஞ்சு அதுல உங்களுடைய திறமையும் உங்களுடைய முழு முயற்சியையும் போட்டு உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினாதான் பணம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதை எப்பவுமே நினைவில் நிறுத்தி கொண்டு நீங்கள் செயல்படணும். சொந்தம் பந்தம் உறவு முறைகளை கவனமாக கையாளணும். ஏன்னா கூட இருக்கிறவன் தானே குழி பறிப்பான். எவ்வளவு பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு சங்கடங்களை சந்திச்சிருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷங்களையும் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் மனதில் நிறுத்தி மதிங்கிற அந்த மதிநுட்பத்தை பயன்படுத்தி விதியை மதியால் வெல்லுங்கள் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, இதே போல ஒரு நல்ல தகவலை திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.